ஸ்ரீ குருபியோ நமஹ. King 24x7 நேயர்கள் அனைவருக்கும் மீனாட்சி சுப்பிரமணியனின் அன்பான வணக்கங்கள். 2024ஆம் வருடத்துல எல்லாரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியின் பலன்கள் தான் இப்ப நம்ம கேட்க போறோம். குரு அப்படிங்கிறவர் முழு சுபகிரகம். சில ராசிக்காரர்களுக்கு அவர் யோகராக வருவார், சிலருக்கு அவயோகராக வருவார். எப்படி இருந்தாலும் கோச்சாரத்தில் குருவின் பார்வை அப்படிங்கிறது எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு விதமான வளர்ச்சியை தான் கொடுக்க போகுது. குழந்தை பாக்கியம் வேணுமா, திருமண பாக்கியம் வேணுமா, தொழில்ல வளர்ச்சி வேணுமா, எது எடுத்தாலும் பொருளாதாரத்துல உயர்வு வேணுமா, எது எடுத்தாலும் இந்த குருவின் அனுகிரகம் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக வேணும். அப்படிப்பட்ட குருவானவர் இந்த மங்களகரமான குரோதி வருடத்துல சித்திரை மாதம் 18ஆம் தேதி, மே மாதம் 1ஆம் தேதி பகல் 1 மணி அளவுல மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த பெயர்ச்சியானது இந்த தேதியில் நிகழப்போகிறது. ரிஷப ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் அங்கிருந்து கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசி இந்த 3 ராசிகளையும் பார்வையிட போறார். இவருடைய பார்வையினால் பலம் பெறக்கூடிய ராசிகள் என்னென்ன, யாரெல்லாம் பொருளாதார ரீதியாக உயர்வடைய போறாங்க, இது எல்லாமே இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சுக்க போறோம். இந்த பொது பலன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது. ஜாதகம் அப்படிங்கிறது வேறுபடும். அவங்கவங்க ஜாதகத்துல என்னென்ன தசாபுக்தி காலங்கள் போகுது அதை பொறுத்துதான் இங்க பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள்ல எத்தனை உங்களுக்கு நடக்கும், எத்தனை நடக்காம போகும் அப்படிங்கிறதும் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பொது பலன்ல சொல்ற மாதிரி பலன்கள் நடந்து சந்தோஷமா இருக்காங்க. சிலர் வந்து எனக்கு அது நடக்கலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாபுக்தி உங்களுக்கு சாதகமற்ற தசா காலமாக இருக்கிறதுனால எந்த கோச்சாரத்துல குரு வந்தாலும் சரி, சனி வந்தாலும் சரி, உங்களுக்கான நிகழ்வுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். அந்த வகையில இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் இந்த guru peyarchi பலன் எப்படி இருக்குங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
அன்பான மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடத்துல குரு வருதே அப்படிங்கிற ஒரு சின்ன மனக்கவலை இருந்துட்டே இருக்கு அப்படின்னா வருத்தப்படாதீங்க. ஏன்னா குருவானவர் உங்களை பொறுத்த வரைக்கும் 7 10 குடையவர். உங்களை பொறுத்த வரைக்கும் அவரே மாரகாதிபதி, பாதகாதிபதி எல்லாமே அவர்தான். அவர் 12ஆம் இடத்துல மறையிறது அப்படிங்கிறது ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மைதான். ஆனாலும் சுபக்கிரகம் 12ல மறையும் பொழுது எடுத்த காரியங்கள்ல கொஞ்சம் தாமதங்கள், தடைகள், இழுபறிகள் அப்படிங்கிறது பொதுவாகவே இருக்கும். அது மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்துல இருக்க வாய்ப்புகள் அதிகம். இருந்தாலும் 12ஆம் இடத்தில் இந்த பாதக மாரகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் மறைவது அப்படிங்கிறது நிறைய விதங்கள்ல மிதுனராசி அன்பர்களுக்கு நன்மையாகவே அமைய போகுது. அவருடைய பார்வையானது 4, 6, 8 இந்த ஸ்தானங்கள்ல இருக்கு. இந்த 6, 8, 12ஆம் இடங்கள் அப்படிங்கிறது குரு கீழே வந்து அந்த இடங்கள் ஒரு சுபரின் கீழே வரும் பொழுது மிதுன ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு மாறுதல்களை ஏற்படுத்தும். நிறைய பேர் ஜாப் சேஞ்ச் பண்றது, இல்ல ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு மாறி போய் அங்க வேலையில அமர்றது, வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டிலேருந்து திரும்ப வந்து தாயகம் வர்றது, இந்த மாதிரியான மாறுதல்களை அதிகம் மிதுன ராசி அன்பர்கள் இந்த பெயர்ச்சி காலத்துல காண்றதுக்கு வாய்ப்புண்டு. முதல்ல 12ஆம் இடத்துல குரு வர்றதுனால இந்த தூக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கும். நிம்மதியா தூங்குறங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏதோ ஒரு பிரஷர், ஏதோ ஒரு உடல்நிலை ஆரோக்கியம் சரியில்லை, இல்ல எல்லாம் சரி வந்தாலும் வீட்டுல கரண்ட் கட்டாது தூங்க முடியல அப்படின்னு தூக்கத்திற்காக ஏங்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பயிற்சியில கொஞ்சம் அதுல ஒரு ஆறுதல் கிடைக்கக்கூடிய அமைப்பு. நல்லா தூங்கினாலே மனம் புத்துணர்ச்சியாக இருக்கும், மற்ற விஷயங்கள்லாம் நல்லபடியா நடக்கும். அதனாலதான் அதை நான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமா நான் சொல்றேன். அவருடைய பார்வை 4ஆம் இடத்துல விழுது. 4 அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல விழும் பொழுது தூக்கமும் சுகத்தோடு சேரக்கூடியதுதான். நிம்மதி, அமைதி இதெல்லாம் மனதில் அதிகரிக்கும். குரு மறைந்தாலும் உங்களுக்கு அமைதியை தான் உங்களுக்கு கொடுக்க போறார். படிக்கும் குழந்தைகள் படிப்புல ஆர்வத்தை காட்டுவார்கள். நிறைய கேள்வி கேட்க போறாங்க, நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள போறாங்க. அதே மாதிரி வேலையில இருக்கக்கூடியவர்கள் நிறைய திட்டங்களை போடக்கூடிய காலமாக இருக்கும். நம்ம அடுத்து என்ன பண்ணலாம், இது பண்ணலாமா, இல்ல ப்ராஜெக்ட் ஏதாவது ஆரம்பிப்போமா, தொழில்ல இந்த ஒரு பிசினஸ்ல இன்னும் கொஞ்சம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா, இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் அதிகம் போடக்கூடிய காலகட்டமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைய போகுது. 6ஆம் இடத்துல அவருடைய பார்வை விழறதுனால நிறைய பேருக்கு கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படலாம். அதனால ரொம்ப நாளா லோனுக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலம். லோன் கிடைக்கும், கிடைச்சதை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல குரு மறையறதுனால அது சரியாக பயன்படுத்துவோமா அப்படிங்கறதுலதான் ஒரு கேள்விக்குறி வரும். அதுல மட்டும் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செய்யறதுல வெற்றிகரமாக நீங்க பண்ணலாம். ஆரோக்கிய ரீதியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஆரோக்கிய தொந்தரவுகளும் வரும். அதற்கான நிவர்த்தியையும் அதே குருவே உங்களுக்கு கொடுத்து விட போறார். அதனால அதுலயும் பெரிய சங்கடம் வேணாம். ஏன்னா 6இல் குரு பார்வை இருக்கா மாதிரி 8இலும் குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய சங்கடங்கள் வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் இழுத்து கொண்டு போக மாட்டார் இந்த குரு. அதனால எது வந்தாலும் அதற்கான நிவர்த்தியும் பின்னாடியே வரப்போகுது அப்படிங்கிற நம்பிக்கையில நீங்க இந்த குரு பெயர்ச்சி காலத்தை நீங்க அணுகலாம். 8ஆம் இடத்துல குருவின் பார்வை விழறதுனால ஆராய்ச்சி சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அனுகூலமான காலகட்டமாக இருக்கும். ஒரு கம்பெனில ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறவங்க, இல்ல PhD படிக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கவங்க, இல்ல அஸ்ட்ராலஜி பண்ணிட்டு இருக்கவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு காலகட்டம் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். ஆழ் மனதுல உங்களுக்கு ஏற்பட்ட காயங்களை எல்லாம் இந்த guru peyarchi காலத்துல உங்களுக்கு மருந்துகள் கிடைத்து அதிலேந்து வெளிவரக்கூடிய அழகான காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைய போகுது. வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கான ப்ராசஸ்ல நிச்சயம் இந்த guru peyarchi காலகட்டத்துல இறங்குவீங்க. எல்லாம் சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். நிறைய பேர் ஆன்சைட் ப்ராஜெக்ட் போறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. மொத்தத்துல மிதுன ராசி அன்பர்களுக்கு 12இல் குரு மறைந்தாலும் நல்ல விதமான மாறுதல்களை தரப்போறார்ன்ற நம்பிக்கையோடு காத்திருங்க. இப்போ குருவிற்கான வழிபாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். பொதுவா எல்லாரும் பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்கறதுலதான் ஆர்வமாக இருப்பீங்க. ஆனா பரிகாரம் எப்ப பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுடைய லக்னாதிபதி லக்னத்திற்கு குருவானவர் யோகரா அவயோகரா அப்படின்னு பார்த்துட்டு, யோகராக இருந்து ஜாதகத்தில் வலுவில்லாமல் இருந்தாலோ அல்லது அவயோகராக இருந்து உங்களுடைய ஜாதகத்துல மிக வலுவாக அமர்ந்திருந்தாலோ மட்டும்தான் பரிகாரங்கள் அப்படிங்கறது நீங்க செய்யணும். மத்தபடி இந்த மாதிரி பெயர்ச்சி காலங்கள்ல நீங்க வழிபாடுகள் செய்தாலே போதுமானது. அப்ப குருவிற்கான வழிபாடுகள் இந்த குரு பெயர்ச்சியில யார் யாரெல்லாம் செய்யணும்னா எல்லா ராசிக்காரர்களும் செய்யலாம். குறிப்பாக ஒரு 5 ராசிக்காரர்கள் நிச்சயம் குருவிற்கான ஆலயத்திற்கு சென்று வர வேண்டியது மிக மிக அவசியம். அது யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், இந்த 5 ராசிக்காரர்களும் ஒரு முறையாவது இந்த குரு பெயர்ச்சி காலத்துக்குள்ள நான் சொல்லக்கூடிய ஆலயங்கள்ல ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்று குரு வழிபாடு அப்படிங்கறத செய்யலாம். என்னென்ன ஆலயம் எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். ஆலங்குடி, திட்டை போகலாம். சென்னையில இருக்கக்கூடியவர்கள் பாடியில் அமைந்திருக்கக்கூடிய குருவின் ஆலயத்திற்கு செல்லலாம். இது தவிர்த்து பிரசித்தி பெற்ற ஆலயமான குருவாயூர் மற்றும் திருச்செந்தூர், இந்த 5 ஆலயங்கள்ல சென்று இந்த 5 ராசிக்காரர்கள் எந்த ஆலயத்திற்கு சென்று வேணாலும் வழிபாடுகள் நடத்தலாம். மீதி இருக்கக்கூடியவர்களும் தாராளமாக இந்த ஆலயத்திற்கு சென்று வரலாம். சரி, நான் இங்க இல்லத்திலேருந்து இருந்தே பண்றேங்க, எனக்கு கோவிலுக்கு போகிறதுக்கெல்லாம் வசதி அமையல, வீட்டில இருந்தே ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்க நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவது மிக மிக விசேஷ பலனை தரும். அதுவும் இந்த நான் சொன்ன இந்த 5 ராசிக்காரர்கள் கட்டாயம் பண்ணலாம். திருச்செந்தூர் முருகன் படம்லாம் வீட்டுல இருக்குன்னா அதற்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து வழிபடுவது அப்படிங்கிறதும் நீங்க செய்யலாம். இந்த குரு அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் என்ன பண்ணிடுவீங்க, ஆலயத்துக்கு போய் தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட ஆரம்பிச்சிருவீங்க. தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது சிவனின் அம்சம். இப்ப குருவை வழிபடணும் அப்படின்னா நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குருவை வழிபடுறது மிக மிக விசேஷம். அதை தவிர்த்து திருச்செந்தூர் முருகனையோ குருவாயூர் அப்பனையோ வழிபட்டீங்க அப்படின்னாலும் இந்த குருவிற்கான அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்க வீட்டுக்கு அருகே ஏதாவது குருவாயூரப்பன் கோவில் இருந்தது அப்படின்னா அங்க சென்று கூட நீங்க வந்து வழிபடலாம். இந்த 5 ஆலயங்கள் போக முடியல அப்படின்னா இந்த ஆலயத்திற்கும் சென்று நீங்க வழிபடலாம். இல்லை இல்லத்திலேயே அந்த படங்கள் வைத்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது மிக மிக விசேஷம். சரி, எனக்கு இந்த எந்த விஷயமும் பண்ண முடியல, நான் வெளிநாட்டுல தங்கியிருக்கேன், இல்ல நான் பிற மதத்தை சார்ந்து இருக்கேன், ஆனாலும் எனக்கு ஏதாவது குருவை வந்து நல்ல முறையில வழிபடணும் இல்ல ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய செயல்களின் மூலமாக குருவை பிரீத்தி செய்யலாம். குரு அப்படின்னு சொல்லக்கூடியது யார் அப்படின்னா 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் குருவை குறிக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஞானத்தை ஒளியை தரக்கூடியவர்கள் குரு, கல்வி கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு, கலையை கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு, தாய் தந்தையர் ஒரு குரு ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கெல்லாம் இயன்ற உதவிகளையும் பணிவிடைகளையும் நீங்க செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னாலுமே குருவின் கடாட்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதனால நான் வெளிநாட்டுல இருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில உங்களால செய்து கொள்ள முடியும் அப்படின்னா நீங்க வந்து செய்யலாம். ஆதரவற்ற 5 வயதிற்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவிகள் செய்யறது இதெல்லாமுமே குருவின் கடாட்சத்தை உங்களுக்கு அதிகம் கொடுக்கும். அப்படி இல்லையா, இலவசமாக உங்களுக்கு தெரிந்த வித்தையை, அதாவது ஞானத்தை பிறருக்கு கற்றுத்தருது, இதுவுமே குருவின் கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என்னால ஆலயம் சென்று வழிபட முடியல அப்படிங்கிறவங்க இந்த வகையிலெல்லாம் குருவிற்கான வழிபாடுகளை நீங்க செய்து கொள்ளலாம். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய உணவு வகைகளை நீங்க அன்னதானமாக வழங்கினாலும் குருவின் அனுகிரகம் கிடைக்கும். அதனால குருவிற்கான பரிகாரமாக இதை எடுத்துக்கொள்ளாம குருவிற்கான வழிபாடாக எடுத்து அனைத்து ராசிக்காரர்களும் செய்யலாம். குறிப்பாக நான் சொன்ன 5 ராசிக்காரர்கள் கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சி காலத்துல இதெல்லாம் செய்து குருவின் அனுகிரகத்தை பெற்று நல்ல விதமாக உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.